இணைந்து ஜெபிப்போம். ஆண்டவரே இயேசுவே, வல்லமையின் ஆவியானவரே, உம்மை ஆராதிக்கின்றேன். உயிருள்ள வார்த்தையானவரே, உம்மை புகழ்கின்றேன். விடுதலை தருபவரே, உமக்கு நன்றி கூறுகின்றேன். பாவங்களை மன்னிக்க அதிகாரம் கொண்டவரே, உம்மை வணங்குகின்றேன். நான் ஆண்டவருக்கு எதிராக பாவம் செய்துவிட்டேன் என்று தன் பாவத்தை தாவீது அரசர் ஒப்புக்கொண்டு தன்னை வருத்தியதை இன்றைய இறைவார்த்தையில் வாசிக்கின்றேன். இயேசுவே, என் பாவத்தையும் அதனால் நான் உமக்கு தந்த நுகத்தையும் நினைத்து பார்த்து மனம் வருந்துகின்றேன். என்னை மன்னியும் இயேசுவே. என் குற்றங்களை கார்மேகம் போலும் உன் பாவங்களை பனி படலம் போலும் அகற்றிவிட்டேன். என்னிடம் திரும்பி வா, நான் உனக்கு மீட்பளித்து விட்டேன் என்றவரே, எனக்கும் என் குடும்பத்திற்கும் இந்த நாளில் விடுதலையும் மறுவாழ்வும் தாரும். பொல்லாரின் கட்டுகளிலும் மாய பிடிகளிலும் இருந்து விடுதலை தாரும். ஆண்டவரே இயேசுவே, பாவத்தால் நான் இழந்த உமது அன்பு, உமது ஆசீர்வாதத்தை, விடுதலையை இந்த நாளில் நான் என் வாழ்வில் அனுபவிக்க கிருபை தாரும். இந்த நாளையும் என் எதிர்கால வாழ்வையும் பொறுப்பெடும். பாவங்களை விட்டு விலகவும் உமது திருமுன் தகுதியாக அமரவும் உம்மை துதிக்கவும் வரம் தர வேண்டும் என்று இயேசுவின் உயிருள்ள நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமென்.